தமிழ்நாடு காவல்துறையில் காவலர் நலன்களை மேம்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழக போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் தகவல். தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகம் சார்பில் சேலையூர் அருகே புதுவஞ்சேரியில் காவல் அதிகாரிகள் காவலர்கள் பங்கு கொண்ட பொங்கல் விழா நடைபெற்றது. தாம்பரம் மாநகர போலீஸ் கமிஷனர் அமல்ராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழக போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை குடும்பத்துடன் கொண்டாடினர். காவலர்கள் பங்கு கொண்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதன் பின்னர் போலீசார் மத்தியில் பேசிய சங்கர் ஜிவால் கூறுகையில், போலீஸ் பணி சிரமமான பணி. இந்த பணியினை சிறப்பாக காவலர்கள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக பண்டிகை காலங்களில் அதிக சிரமத்துடன் பணிகளை செய்து வருகிறார்கள். எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு பொங்கல் விழாவை காவல்துறை சார்பில் சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டு அனைத்து பகுதிகளிலும் ஆடல் பாடலுடன் மகிழ்ச்சி மகிழ்ச்சியோடு பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. தமிழக காவல்துறையை பொறுத்தவரை காவலர் நலன்கள் குறித்த மேம்பாட்டு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. காவலர்களுக்கு வீடு முக்கியமானது. அந்த வகையில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் சிறப்பாக நடவடிக்கை எடுத்து பெரும்பாக்கத்தில் ஆறு ஏக்கர் நிலம் அரசு மூலம் பெற்று அந்த பகுதியில் எட்நூறு கோடியில் நானூறு வீடுகள் கட்டப்பட உள்ளது. இதேபோல காவல்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு காப்பீடுகள் உள்ளன. இருந்த போதிலும் அந்த மருத்துவ காப்பீடுகள் பெறும்பொழுது காலதாமதம் மற்றும் காப்பீடாக குறைந்த தொகை வருவதாக தகவலை அடுத்து அவற்றை சரி செய்ய தமிழக காவல்துறை முடிவு செய்திருக்கிறது. இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு வந்த நிலையில் பதினைந்து கோடியாக அந்த தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. ஐந்து லட்சம் இழப்பீட்டுத் தொகை அதிகபட்சமாக கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அது எட்டு லட்சமாக உயர்த்தி தரப்பட உள்ளது. காவலர்கள் மகிழ்ச்சியோடு தங்கள் பணிகளை செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது என்றார்.
இருந்தவன் புத்தகத்தில் இருப்பான். புத்தகங்களோடு இருந்த ஒருவர் இன்று பல புத்தகங்களில் இடம்பெற்று நம் தமிழக காவல்துறையின் இயக்குநராக உருவெடுத்து அவரின் ஓய்வில்லா பல பணிகளுக்கிடையே நம் அழைப்பினை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
நான் மொபைல் வருதுண்ணா. நான் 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 கை வருதுண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
போட்டியாளர்கள் ரெடியா? ஒன்.
ஆகா ஆகா, அருமை அருமை அருமையாக இழுத்து வெற்றி பரிசினை சூடி சென்ற பெண் காவலர் அணி.
அணியா சரியான பாயிண்ட்ல இருக்கீங்க. இப்ப யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. சரியான போட்டி. தங்க டீம் வந்து வின் பண்ண போறாங்க.
இறகு பந்து போட்டியிலே வெற்றி பெற்ற பெண் காவலர்கள் தனது பரிசினை வாங்கும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுத்ததாக இரண்டாம் பரிசு இறகுப்பந்தில் மாலதி சுகுணா.
கயிறிழுத்தல் போட்டியிலே வெற்றி பெற்ற இரண்டாம் பரிசு பெற்ற ராமச்சந்திர பாபு வீரமுத்து அவர்களை மேடை அழைக்கிறோம்.
தலைமை இயக்குநருடைய துணைவியார் அவர்களே, இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தாம்பரம் மாநகர
வாழ்த்துக்கள். இந்த ஒரு பத்து நாள் முன்னாடியே நம்ம மீட்டிங்ல எல்லாம் மூணு ஆணையர், சட்டோட ஏடிஜி எல்லாம் முடிவு பண்ணோம். வருஷம் வருஷம் நம்ம பொங்கல் கொண்டாடிருக்கோம். ஆனா இந்த வருஷம் சீனியர் ஆஃபீஸர் கூட கலந்தலாம் அதில் மாவட்டத்தில் எல்லாம் எஸ்பி, கமிஷனர் சமூக கலந்து இருக்கோம். ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் இந்த விதமான போட்டி நடத்தி ஒரு குக்கிங் காம்படிஷன், பெயிண்டிங் காம்படிஷன் குழந்தைகளுக்கு எல்லாம் நிறைய நடத்தி கடைசி ஒரு பொங்கல் நேரத்தில் ஒரு முடிவு பண்ண மாதிரி ஒரு பெரிய ஒரு அஹ், ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம் மாதிரி ஒரு நிகழ்ச்சி உங்களுக்காக அதை செய்வதற்கு நம்ம அப்போ முடிவு பண்ணோம். ஸோ இன்னைக்கு நேற்று முந்தா நாள் நம்ம ஆவடி போனோம், ஆம்பளை போலீஸ் போனோம், திரும்பி சென்னை மாநகரத்துக்கு போனோம், தாம்பரம் இன்னைக்கு நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதை முதல்ல முதலாக அதற்காக உங்களுக்கு எல்லாம் ஒரு நன்றி, ஒரு வாழ்த்துக்கள். இதுக்காக அவ்வளவு உற்சாகத்தில் போலீஸ் பணி முதல்ல ஒரு சிரமமான பணி தான், நம்ம டிஃபிகல்ட் வேலை தான். நைட் ரவுண்ட் போனோம், டியூட்டி போனோம், பண்டிகைனாலும் ஜாஸ்தி வேலை வரும். கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தனியாக எத்தனை பேர் ஐநூறு பேர் மேல நீங்க பந்தோபஸ்து பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த பண்டிகை நேரத்தில் முடிஞ்ச வரை கொஞ்சம் நம்ம சார்பாக ஒரு வழி வரைக்கும் கொடுத்தோம். தாம்பரம் மாநகர் காவல்துறை ஆணையர் அவர் team, deputy commissioners Ram Ram Chandran plus all deputy commissioner, அவங்களுக்கு என்னுடைய சிறப்பான ஒரு வாழ்த்துக்கள். உங்களுக்கு செஞ்சு பண்ணிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி சாயந்தரம் நடத்துறோம். I think you arrange some snacks and lunch for them. சாயந்தரம் நடக்கும், நீங்க டெஃபினட்டா அதில் உற்சாகத்தில் கலந்துருங்க. இதே நேரத்தில் நீங்களும் அவ்வளோ வேலை செய்யும் போது நம்மளுக்கு ஒரு பொறுப்பு வருது. ஸோ காவல்துறை பொறுத்தபடி நம்ம காவலர், பெண் காவலர்கள், அதிகாரிகள் பொறுத்தபடி ஒரு நம்ம நலனை பொறுத்தபடி, வெல்ஃபேர் பொறுத்தபடி நிறைய நம்ம விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கோம். அது முக்கியமான ஒரு விஷயம், வீடு வசதி வரும். அதை அவங்க ஆணையர் ஒரு தனி முயற்சி எடுத்துட்டு பெரும்பாக்கம்ல ஆறு ஏக்கர் லேண்ட் ரெடி பண்ணியிருக்காரு. கவர்மெண்ட் சார்பாக எண்ணூறு கோடி சாங்ஷன் ஆகி நானூறு வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் இன்னும் வர மாசத்தில் நம்ம அந்த பூமி பூஜை பண்ணிட்டு ஆரம்பிச்சிருவோம். அதே நேரத்தில் நம்ம முக்கியமான என்ன வருது, இந்த மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பிரச்சனை வருது. இதுக்கான இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் கிளைம் பண்ணும்போது சில டைம்ல பணம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது, இல்லைன்னா டிலேல கிடைக்குது. அடுத்து நம்ம இன்சூரன்ஸ் கிடைக்கலன்னு என்னன்னா பெனிவலன்ட் ஃபண்ட், பெனிவலன்ட் ஃபண்ட்ல நம்ம அப்ளிகேஷன் போடுறோம். அதில் என்ன பண்ணிருக்கோம், வருஷ வருஷம் இதுவரை ஏழு கோடி தான் நம்ம சாங்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வருஷத்துல இருந்து நம்ம பதினஞ்சு கோடி சாங்ஷன் பண்ண முடிவு பண்ணிருக்கோம். ரெண்டாவது, ஒரு ஆளுக்குன்னா அஞ்சு லட்சம் தான் மேக்சிமம் பெனிஃபிட் கொடுப்போம். அதை ஏத்திட்டு நம்ம எட்டு லட்சம் நம்ம லிமிட் போட்டிருக்கோம். இதே நேரத்தில் நிறைய இன்னும் வெல்ஃபேர் சம்பந்தமா நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வெல்ஃபேர் குரூப் கூட போட்டிருக்கோம். உங்களுக்கு நீங்க எல்லாரும் குரூப் இருக்கு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். ஸோ மெசேஜ் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. சிறுவ சார்பாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு உங்கள் நல் வாழ்த்துக்கள். நல்லா செய்யுங்க, நல்லா பண்ணுங்க, பணி இருக்கும் போது நல்லா பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
கொண்டாடப்பட்டது. பல்வேறு பணிகளில் எல்லா திருவிழா நாட்கள், விடுமுறை நாட்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறையினர் இந்த சூழலில் அமைதியான முறையில் சந்தோஷமாக இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. காவல்துறை சார்பாக அனைவருக்கும் பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ தாம்பரம் மாநகர காவல் பகுதியில் வண்டலூர் ஜூ உள்ளிட்ட முக்கிய பொழுதுபோக்கு பூங்காலாம் இருக்குது. கோவளம் கடற்கரை போன்ற பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து கடந்த இந்த மூன்று நாட்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? குறிப்பாக அந்த கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு எப்படி இருக்குது?
தாம்பரம் மாநகர் காவலை பொறுத்தவரை அந்த வாகனங்கள் அதிகமான எண்ணிக்கையில் சென்னையிலிருந்து, சென்னை சுற்று வட்டாரத்திலிருந்து தென் மாநில மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற அந்த வாகன எண்ணிக்கை இந்த நீண்ட விடுமுறை காலமானதால் ஏராளமாக இருந்தது. கடந்த இரண்டு மூன்று நாட்கள் காவல்துறை முழு அக் கவனமும் அந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் அமைதியான முறையில் இந்த வாகனங்கள் விபத்துக்கள் இல்லாமல் செல்வது முக்கியம் என்ற கருத்தில் பணியாற்றப்பட்டது. எந்தவித பெரிய பிரச்சனைகளோ சிறு தடங்களோ இல்லாமல் இந்த போக்குவரத்து அமைதியாக நடந்து முடிந்தது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இனிமேல் திரும்பி வரக்கூடிய வாகனங்கள் அதே மாதிரி இந்த புதிதாக துவக்கப்பட்ட கிளாம்பாக்கம் காவல் போ கிளாம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அங்கு ஒரு காவல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்கள் வரும் பொழுது அதற்கு எந்த இடையூறும் இல்லாமல் விபத்துக்கள் இல்லாமல் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அத்துடன் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல் இங்கே ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்கின்றன. மகாபலிபுரத்துக்கு செல்பவர்கள், கடற்கரை, நீண்ட கடற்கரை இருக்கிறது, கடற்கரைக்கு செல்பவர்கள், அதுபோல் வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு செல்பவர்கள் என்று ஏராளமானவர்கள் பொது இடங்களில் பொழுதுபோக்கு இடங்களுக்கு சென்று இந்த காணும் பொங்கலை கொண்டாடுகிறார்கள். இங்கே செல்கின்ற பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், கடற்கரையில் தெரியாத இடத்தில் நீச்சல் தெரியாதவர்கள் கடலில் இறங்கி சோதனை செய்வதை அவர்கள் தவிர்க்க வேண்டும். காரணம், கடந்த புது வருடத்திற்கு கூட இரண்டு மூன்று விபத்துக்கள் தெரியாத இடத்தில் கடலில் நீச்சல் தெரியாதவர்கள் தண்ணியில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாதிரிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதற்கு பொதுமக்கள் அனைவரும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். முக்கியமான இடங்களில், பிரச்சனைக்குள்ள இடங்கள் என்று கண்டறியப்பட்ட இடங்கள் தடுப்பு சுவர் தடுப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அங்கு லைஃப் கார்ட்ஸ் லோக்கல் ஃபிஷர்மேன்ஸுடன் இணைந்து காவல்துறையினர் பணியில் அமர்த்தியிருக்கிறார்கள். இருந்தாலும் கடற்கரை ஒரு நீண்ட தூரம் இருப்பதன் காரணத்தினால் தெரியாத இடத்தில் சென்று தெரியாத வகையில் யாரும் கடலில் தேவை தேவையில்லாமல் இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் இந்த பொது இடங்கள் வண்டலூர் ஜூ அங்கே ஏராளமான பாதுகாப்புக்கு காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையுடன் இணைந்து சாலையில் வாகனங்களை நிறுத்தாமல் சாலையில் எங்கு வாகனம் நிறுத்த வேண்டுமோ அங்கே நிறுத்தி ஒரு அமைதியான முறையில் மற்றவர்கள் இடையூறு செய்யாமல் இந்த காணும் பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த தாம்பரம் கமிஷனர் உட்பட்ட அந்த காவ- காவலர்களுக்கு இரண்டு மாதமா உணவு படித்தரல, ஆறு மாதமா இஆர்டி அந்த இது தரலன்ட்டு சொல்லியிருக்காங்க.
பேசுவோம் செப்பரேட். சரி, thank you.
அது எப்போ சார் வரும்?
ஆ பேசுகிறேன். சரி.